பால் தாக்கரே அவர்களுடைய தாக்கரேக்களின் ஆதிக்கம் வந்து இந்த அளவு இந்த வருடம் வந்து முடிவுக்கு வந்துருந்துச்சு. இந்தியாவினுடைய அதிகமாக டாக்ஸ் கட்டும் மக்கள் வந்து மும்பை மக்கள். கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழகத்தினுடைய அண்ணாமலை அவர்கள் அங்க போய் வந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்கும் போது நாங்க ஹிந்துத்துவாவும் அந்த வளர்ச்சி திட்டங்கள் தான் எங்களுடைய ஆன்மா, மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்டிஏ கூட்டணி ஜெயிக்க வச்சு இஸ்லாமியர்கள் நிறைய இருக்கும் இடத்துல எல்லாமே சட்டசபை தேர்தலில் வந்து நிறைய ஜெயிக்க வச்சாங்க. நேத்து ட்ரெண்டிங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் தான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு காணும் பொங்கல். தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக காணும் பொங்கலை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்பிற்காக தமிழகத்திலிருந்து தமிழக அரசு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட காவலர்களை வந்து இன்னைக்கு பணியில ஈடுபடுத்தியிருக்காங்க. எல்லாருக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்களோட மும்பையில் இருக்கும் மா நகராட்சியை என்டிஏ கூட்டணி வந்து கைப்பற்றியிருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு நகராட்சிகள்ல இருநூத்தி ஏழை வந்து ஆல்ரெடி ஸ்வீப் பண்ணி ஜெயிச்சு வச்சிருந்தாங்க. டிசம்பர் இர டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த எலெக்ஷன் முதல் கட்டமாக நடந்துச்சு. நகராட்சி அண்டு பேரூராட்சிக்கு நடந்த எலெக்ஷன்லயுமே பார்த்தோம்னா நிறைய வார்டுகள்ல வந்து அதாவது யாருமே வந்து பாஜக அண்ட் என்டிஏ கூட்டணிக்கு எதிராக நிற்க ஆட்கள் இல்லாம, அதாவது அன்னபோஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை மாநகராட்சி தேர்தல்ல கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகள்ல இருபத்தி ஐந்து மாநகராட்சி மேயர்கள் வந்து என்டிஏ கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து இருபத்தி எட்டு முப்பது வருஷங்களாக பால் தாக்கரே அவர்களுடைய தாக்கரேக்களின் ஆதிக்கம் வந்து இந்த அளவு இந்த வருடம் வந்து முடிவுக்கு வந்துருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. இந்த முறை அவங்களுடைய தோல்வி படு தோல்வியாக இருக்கு. இந்த முறை நல்ல பயங்கரமா ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. நாக்பூர், பூனே, பிம்பிரி சிஞ்சிர்வாடா, உல்லாஸ் நகர் இந்த ஏரியாக்களை ஃபுல்லாமே கிளீன் ஸ்வீப் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஓட்டுக்கள் வித்தியாசத்துல இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதுல குறிப்பாக பார்க்க பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சி வந்து நம்மளுடைய குஜராத் அண்டு மகாராஷ்டிராவினுடைய வளர்ச்சியை சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய அதிகமாக டாக்ஸ் கட்டும் மக்கள் வந்து மும்பை மக்கள். மொத்தம் இரண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வார்டுகள்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஸ்வீப்பாக பார்க்கப்பட்டது. குறிப்பா பார்த்தோம்னா மும்பை மாநகராட்சி மேயர் வந்து என்டிஏ என்டிஏ கூட்டணியின் ஒருவராக இருப்பார்னு சொல்லி தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த சொன்ன வாக்கு மாதிரியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹிமாச்சல், ஜார்க்கண்ட் மாதிரி சின்ன சின்ன மாநிலங்களுடைய பட்ஜெட் அந்த ஒரு மாநகராட்சிக்கு முன்னாடியே பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க ஒரு மாநகராட்சி வந்து மும்பை மாநா மாநகராட்சி. இன்றைக்கு அது வந்து ஒரு பாஜகவின் கோட்டையாக மாறி இருக்கு. எப்படி குஜராத்ல வந்து கண்டினியூவா கண்ணை மூடிட்டு போய் பாஜக இதுல தாமரையில போய் ஓட்ட போடுங்கிற மாதிரி அந்த மக்கள் இருப்பாங்க. அங்க எலெக்ஷன்ல வந்து ரொம்ப சாதாரணமான நாட்கள் மாதிரி தான் அங்க இருக்கும். நானே பார்த்திருக்கேன். அங்க எலெக்ஷன் வந்து ரொம்ப கூ-, கூட்டமெல்லாம் இருக்காது. அவங்க பாட்டுக்கு போவாங்க, ஒரு சேரை போடுவாங்க, நாலு பேர் உட்காந்து பேசுவாங்க. சரிப்பா உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. அங்க இருக்க எம்எல்ஏ எல்லாம் இங்க பெரிய போலீஸ் பாதுகாப்போடெல்லாம் வரமாட்டாங்க. சாதாரண ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒரு ஒயிட் கலர் பைக்ல வந்துட்டு வேணுங்கிறத கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. இதே மாதிரி ஒரு மாற்றம் இன்னைக்கு மும்பையில நடந்திருக்கு. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இதை குறிப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னோம்னா, கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழகத்தினுடைய அண்ணாமலை அவர்கள் அங்க போய் வந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்கும் போது அங்க இருக்க நவ நிர்மான் சேனாவினுடைய தலைவர், அதாவது பால் தாக்கரே அவர்களுடைய மகன், நம்ம நம்ம தமிழ்நாட்டுல எப்படி அஹ் பார்ப்பனை புடிச்சு தொங்குறது, ஹிந்துத்துவாவை வந்து எதிர்த்து பேசுற மாதிரி இருக்கும் இங்க தமிழக அரசு இருக்கோ, அதே மாதிரி அங்க இருக்கும் அந்த தாக்கரே குடும்பத்தினுடைய பசங்க, சாரி தாக்கரே குடும்பத்தினர் வந்து மொழியை வச்சு ரொம்ப அரசியல் பண்ணுவாங்க. வடக்கே இப்ப இங்க எப்படி வடக்கே தெற்கே அப்படின்னு பேசுற மாதிரி அவங்களும் வந்து மொழியை வந்து இங்க வந்து நமக்கு இந்த மராட்டி பாஷை தான் நமக்கு முக்கியம், மத்த ஹிந்தி பேசுறவங்களை அடிச்சு பத்தி விடுங்க, தமிழ் பேசுறவங்களை சவுத் இந்தியன்ஸ் அடிச்சு பத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி பேசுவாங்க. இந்த முறை அதே மாதிரி அஹ் ராஜ் தாக்கரே அவர்கள் பேசின பேச்சுக்கள் வந்து இந்திய அளவுல மிகவும் ட்ரெண்டிங்காக பேசப்பட்டது. அவர் சொன்னது வந்து தமிழ சவுத் இந்தியன்ஸ் தமிழர்கள் எல்லாருமே வந்து லுங்கி கட்டிட்டு இருப்பாங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ரசகுல்லா ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப இலக்காரமா பேசினாங்க. தமிழர்கள் பத்தி பேசும்போது தமிழர்கள் எல்லாரும் வந்து மாவு விற்கிறாங்க, இட்லி தோசை கடை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவா பேசினாங்க. அன்னைக்கு மோடி அவர்கள் கார்த்திகேய பாண்டியனை பத்தி சொல்லும் போது தமிழர்கள் கூட திருடேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு பொய் பிரசாரம் பண்ண இதே தமிழக அரசு இன்னைக்கு அவங்க புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கும் ஒருவர் தமிழர்களை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. அதை பத்தி ஒரு ஊடகம் காக்கல, இங்க இருக்க ஒரு அரசியல்வாதி அதை வந்து எதிர்த்து பேசல. அதே மாதிரி ஆஹ் ராஜ் தாக்கரே அவர்களுடைய குடும்ப பத்திரிகையில வந்து அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் மும்பைக்கு வந்தா உங்களுடைய காலை வெட்டுவோம், உங்க மேல வந்து இங்க தெளிப்போம் அப்படின்ட்டு ரொம்பவும் இழிவாக பேசியிருந்தாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நான் மும்பை வரத்தான் போறேன், நான் மும்பைக்கு வருவேன், நீ என்னை வெட்டுனா வெட்டு அப்படின்னு சொன்னது இந்தியா முழுவதும் பயங்கர ட்ரெண்டிங் ஆகி போச்சு. நேத்து பார்த்தோம்னா இவ்வளவு வாய் பேசின அந்த உத்தவ் தாக்கரே அந்த ராஜ் தாக்கரே அந்த குடும்பத்திற்கு கிடைச்ச அந்த எத்தனை வார்டுகள் பார்த்தோம்னா வெறும் பதினஞ்சு வார்டு தான் வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த மக்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கும் பார்த்தோம்னா மக்கள் மனசுல வந்து வடக்கேன் தெற்கேன், இவன் பானிபூரி விற்கிறவன், அவன் இட்லி தோசை விற்கிறவன் அப்படிங்கிற வார்த்தைகள் சுத்தமாக மக்களுக்கு பிடிக்கல. இந்த அரசியல்வாதிகள் அந்த ஓட்டு பிச்சைக்காக இப்படி ஒரு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். வெறும் பதினஞ்சு தான். இதே இது ஆந்திராவில இருந்து ஓவைசி கட்சி கூட தொண்ணூத்தி நாலு சீட்டு வாங்கியிருக்காரு. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஆனா அங்கேயே பிறந்து வளர்ந்து நான் வந்து ஒரு வீர சிவாஜி பரம்பரையில வந்தவன், நான் வந்து ஹிந்துத்துவாக்கி நாங்க தான் அடையாளமாக சொல்லப்பட்ட பால் தாக்கரேவினுடைய மகன் இன்னைக்கு வாங்கியிருக்கிற ஓட்டல் சீட்டுகள் பார்த்தோம்னா வெறும் பதினஞ்சு. முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் மராட்டி மக்கள், பதின பத்தொன்பது சதவீதம் குஜராத்தி மக்கள். இது போக உருது பேசும் மாநிலங்கள் பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் இந்த மக்களுமே வந்து கணிசமான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த வடக்கே தெற்கே அப்படின்னு சொன்ன வார்த்தைகளை வந்து விரும்பல, மராட்டி மக்களுமே விரும்பல. அதுதான் வந்து இதனுடைய ஒரு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நமக்கு பிரதிபலிக்குது. ஜெயிச்ச அத்தனை பேர் வந்து அவ்வளவு ஓட்டுகள் வித்தியாசத்துல. இப்படி இந்த வெறுப்பு பேச்சுக்களை பிடிக்காம தான் நிறைய பேர் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட்டாங்கன்னு கண்டிப்பாக சொல்றாங்க. அதே மாதிரி பூனா, பிம்பிரி சின்ச்சுவாடா, உல்லாஸ் நகர்லாம் பார்த்தோம்னா அஜித் பவார் அண்ட் சரத்பவார் இவங்களுடைய கூட்டணி வந்து நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைச்ச இடத்துலயுமே வந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணி தான் வின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து எல்லாரும் நம்ம ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், நம்ம எல்லாம் இந்தியர்களாக நினைக்கிறாங்க. ஆனா அந்த அரசியல்வாதிகள் பேசின பேச்சுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. உத்தவ் தாக்கரேயுமே வந்து அவர் நினைச்ச அளவு கூட ஜெயிக்க முடியாத அளவுலதான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து மாநில இருபத்தி ஐந்து மாநகராட்சியை கைப்பற்றிருக்காங்க. எப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு கேரளாவுல நடந்த மாநகராட்சி எலெக்ஷன்ல நமக்கு தெரியும், பல வருடங்கள் அந்த கம்யூனிஸ்ட் கோட்டையவே வந்து ஓட்டையை போட்டு உடைச்சு பிச்சு எறிஞ்சு இன்னைக்கு திருவனந்தபுரத்தின் ஒரு மேயர் வந்து ஒரு பாஜகவினுடைய மேயராக இருக்கிறாங்க. அதே மாதிரி டபுள் இன்ஜின் சர்க்கார் முதல்ல இருந்தது, மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜக கூட்டணி. அதே மாதிரி இன்னைக்கு ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார். ஏன்னா இன்னைக்கு நமக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். நமக்கு வந்து தண்ணி சரியாக இருக்காது, ரோடு சரியாக இருக்காது, சாக்கடைகள் அந்த நீர் சரியா போகாம இருப்பாங்க, ஸ்ட்ரீட் லைட், இப்படி நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். இப்ப அங்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறதே பார்த்தோம்னா மீண்டும் வளர்ச்சி திட்டத்தை வந்து நாங்க செயல்படுத்துவோம். ஹிந்துத்துவாவும் இன்னொன்னு அவங்க தேவேந்திர பட்னவிஸ் சொன்னதே வந்து நாங்க ஹிந்துத்துவாவும் அந்த வளர்ச்சி திட்டங்கள் தான் எங்களுடைய ஆன்மா, அதை வந்து நாங்க கண்டிப்பா கண்டிப்பாக நல்லா லீடு பண்ணி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதவே தான் வேற மாதிரி வந்து ராஜ் தாக்கரேவும் அண்ட் உத்தர் தன்னை தொடர் நடிகை உத்தவ் தாக்கரேவும் சொன்னது வந்து ரொம்ப ஹார்ஷா மற்ற மக்களை வந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசியது மட்டும் இல்லாம அவனை நாங்க அடிப்போம், வேற மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்துக்கு நாங்க ட்ரெயினை உள்ள விட மாட்டோம்னு சொன்னா இது எந்த விதமான அறிவு? இன்னைக்கு ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்துக்கு ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து சம்மந்தப்படுத்தி தான் இருக்கணும், போக்குவரத்து வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவனை அடி இவனை மிதின்னு தான் நிறைய சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து மக்கள் பார்த்தாங்க, என்னடா இவங்க எல்லாம் போய் கிறுக்கனா பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல, இவங்க பூரா கோமாவுல இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டாங்க, இவங்க எல்லாம் கோமாவுல இருக்கீங்க, கோமாவுல இருக்கவனுக்கு ஓட்டு போட்டு நமக்கு என்ன ஆக போகுதுன்னு நினைச்சிட்டாங்க போல. அதே மாதிரி வளர்ச்சி திட்டங்களை கண்ணு முன்னாடி பாக்குறாங்க. இந்த வளர்ச்சிக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றம் தான் வந்து சட்டசபை தேர்தலாகட்டும், இன்னைக்கு நடந்த மாநகராட்சி தேர்தலாகட்டும், மும்பை சட்டசபை தேர்தலுக்கு மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய் வந்து இறக்கப்பட்டது. எதுக்குன்னா இந்த என்டிஏ கூட்டணி ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக வெளிநாடுல இருந்த ஃபண்டு வந்தது. முன்னூத்தி ஐம்பது இஸ்லாமிய என்ஜிஓக்கள் வந்து இருந்தாங்க, வேலை பார்த்தாங்க. எல்லாருமா சேர்ந்து யாருமே வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்ன இடத்துலயுமே வந்து அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் எங்களுக்கு வளர்ச்சி தான் முக்கியம், எங்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம்ட்டு அந்த முன்னூத்தி ஐம்பது என்ஜிஓக்கள் என்ன ஆச்சுன்னே தெரியல, அம்புட்டு காசு அவங்க தின்னுட்டு போயிட்டாங்க இவ்வளவு. ஆனாலும் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என்டிஏ கூட்டணி ஜெயிக்க வச்சு இஸ்லாமியர்கள் நிறைய இருக்கும் இடத்துல எல்லாமே சட்டசபை தேர்தலில் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, சாரி சட்டசபை தேர்தலில் வந்து நிறைய ஜெயிக்க வச்சாங்க. இந்த முறையுமே பார்த்தோம்னா தமிழர்கள் அதிகமாக இருந்த இடத்துலையுமே வந்து அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு நன்றாக எடுபட்டிருக்கு. அந்த மக்களுமே நல்லா ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. இதுல இன்னொன்னு குறிப்பாக பார்த்தோம்னா ராஜ் தாக்கரே அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களையும் நம் தமிழர்களும் இழிவாக பேசினது வந்து அந்த மக்கள் ஏத்துக்கல. நேத்து ட்ரெண்டிங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் தான். எல்லா நேஷனல் மீடியாவிலையும் பார்த்தோம்னா ரசமலாய் லுங்கி புங்கி அப்படின்னு போட்டு எல்லா சேனல்லையுமே போட்டிருந்தாங்க. குஜராத்ல இருந்து கர்நாடகாவில இருந்து அங்க இருக்கும் பாஜக தொண்டர்கள் அத்தனை பேருமே வந்து ராஜ் தாக்கரே அவர்களுக்கு வந்து ரசகுல்லா வாங்கி அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு அங்க இருக்க குஜராத்ல இருக்கும் இன்னொரு யூடியூபர் போன் பண்ணி சொல்றாரு, நாங்க வந்து அண்ணாமலைக்காக எங்க ஊர்ல இருந்து நாங்க ரசமலாய் வாங்கி ராஜ் தாக்கரேவுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லும் போது அதுக்கு பிறகுதான் நான் பாக்குறேன், ஓ அத்தனை பேர் வந்து ரசமலாய் வாங்கி வாங்கி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே வந்து அண்ணாமலை அவருக்கு தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, கர்நாடகாவுல மட்டுமில்ல, இந்தியா முழுவதுமே வந்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேச அந்த தைரியமான பேச்சு, வெட்டுவியா நான் உன் இடத்துக்கு வர்றேன் வெட்டு அப்படின்னு சொன்னாரு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தைரியமான விஷயம், ரொம்ப பெருமையா இருக்கு அப்படி பேசினது. அது மட்டும் இல்லாம நேத்து இவர் பேசினதை ஏக்நாத் ஷிண்டே கூட கம்பேர் பண்றாங்க. எப்படி பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி ராஜ் தாக்கரே அவர்கள் இந்த ஆளுக்கு வழக்கம் போல எவனையாவது நான் வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லுவார் போல. ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே அவர்களை உன்னை வந்து நீ மும்பையில கால் வச்சா உன்னை காலை வெட்டுவேன்னு ராஜ்நாத் தாக்கரே சொன்னதையும் அண்ணாமலைக்கு சொன்னதையும் போட்டு அண்ணாமலை என்ன சொன்னார், நான் வருவேன் வெட்டு அப்படின்னு சொன்னார் இல்லையா. ராஜ் தாக்கரே இவர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் ஆஹ் ஏர்போர்ட்ல இருந்து வர்றாரா, டைரக்டா மும்பையில வந்து நின்று வீர சிவாஜி பக்கத்துல நின்று வணங்கிட்டு அந்த மண்ணை தொட்டு பார்த்துட்டு அப்படி போனாராம். அது அதே மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பேசின பேச்சும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு நடந்ததையும் ஒன்னா ஒப்பிட்டு போட்டு அப்படி ஒரு கம்பாரிசன் கொண்டு வந்திருந்தாங்க. ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் பல வருஷமாக அரசியல்ல வந்து இருக்கும் ஒரு மிகப்பெரிய மனிதர். இப்ப நீங்க அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டாலே அவரே சொல்லுவாரு, நானும் ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகன், ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கேன். இன்னைக்கு என்னை வந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே கூட கம்பேர் பண்றாங்கன்னா உண்மையிலே அவரும் பெருமையாக நினைப்பாரு. அந்த அளவுக்கு. இதுல இன்னொரு விஷயம், அந்த மீடியா என்ன சொல்றது, பால் தாக்கரே இருந்திருந்தாலும் அண்ணாமலை அவர்களை பேசவே மாட்டாரு, அவருக்கு வந்து எப்பயுமே வந்து தனி மனித தாக்குதலை அவர் பண்ணிருக்க மாட்டாரு. இன்னைக்கு அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையாத நிலைமையில அங்க இருக்கும் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஃபுல்லாவே அண்ணாமலை அண்ணாமலை எல்லா சேனல்லையுமே அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக தமிழர்கள் நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் மராட்டிய மக்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்கு. அங்க இருக்கும் மராட்டிய மக்கள் ஆகட்டும், அது ஒரு லேடியெல்லாம் ஒருத்தவங்க பேசுறாங்க, பாஜகவை சார்ந்த லேடி, எங்களுடைய தமிழ் சகோதரர்களை இழிவுபடுத்துறதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க எப்படி ஏத்துக்க, நாங்கெல்லாம் ஒரு தாய் வைத்த பிள்ளைகள், அவர் வந்து காலை வெட்டுன்னு சொன்னா நாங்க விட்டுருவோமா? தை அண்ணாமலை பேசினது சரி, அவர் வருவாரு, மறுபடியும் எங்க கூட வருவாரு, நிப்பாரு, நாங்க மறுபடியும் நாங்க நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்து இது தமிழருக்கு மிகப்பெரிய வெற்றி. ஆனாலும் இங்க இருக்கும் இந்த திராவிட கூட்டம் தமிழர்களை இழிவா பேசினதை கூட கண்டுக்காம அப்படி கடந்து போயிருக்காங்க. இதே மோடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கட்டும், பாத்தியா மோடி அப்படி சொல்லிட்டாரு, பாத்தியா பாஜக காரி அப்படி சொல்லிட்டேன்னு உடனே இங்க உருட்டி அதை ஒரு பெரிய டிபேட்டா கொண்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஒவ்வொரு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒவ்வொரு விதமாக அந்த பாஜகவினுடைய வளர்ச்சி மக்கள்கிட்ட ரொம்ப நல்லா ரீச் ஆயிருக்கு. அதே மாதிரி அங்க மும்பையில இருந்து நிறைய ரசகுல்லாக்கள் வந்து ராஜ் தாக்கரே வீட்டுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம ஒரே ட்ரெண்டிங் வந்து ரசமலாய் ட்ரெண்டிங்கா தான் இருக்கு. மீம்ஸ் எல்லாமே பயங்கரமா பறக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது வார்டுகள்ல முன்னூத்தி பதினேழு நம்மளுடைய காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்கு. ஏன்னா அதையும் சொல்லணும் இல்லையா? இதுல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வழக்கம் போல ராகுல் காந்தி வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு தெரியுமா? கரெக்டா மக்களுக்கு ஓட்டு போட வச்சிருந்த மைய வந்து நல்ல மை இல்ல, வச்ச உடனே அழிஞ்சு போச்சு, மையில தரம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப தெரியுதா ஏன் வந்து மக்கள் பாஜக விரும்புறாங்க, எதுக்கு காங்கிரஸ்ல இருந்து தள்ளி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு வளர்ச்சி திட்டத்தை பத்தி பேசுறது இல்ல. பாஜகவை குறை சொல்லணும்னா எந்த விதத்திலயுமே குறை சொல்லலாம். ஆனா இவர் என்ன செய்வார் தெரியுமா? இந்த சின்ன பிள்ளை ஏதாவது குறை சொன்னா அம்மா என்னைய அவன் அடிச்சிட்டேன், அம்மா என்னைய அவன் கிள்ளிட்டேங்கிற மாதிரி எலெக்ஷன்ல கையில வச்ச மையினுடைய தரம் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக மக்கள் மறுபடியும் வந்து அவரா டெய்லி கண்டென்ட் கொடுக்குறாரு, என்னைய வச்சு நீங்க மீம்ஸ் போடுங்கப்பா, என்னைய மறந்துடாதீங்க அப்படின்ட்டு. இப்ப இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இப்ப கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க போயிருவாரு. தாய்லாந்து, இந்தோனேஷியா, இத்தாலி எங்கிட்ட ரெஸ்ட் எடுக்க போயிட்டு மறுபடியும் வருவார். வந்து நம்ம நம் தமிழகம் வந்து ஜெயிக்கிறதுக்காக கண்டிப்பாக அவர் வந்து பாடுபடுவார். ஏன்னா நமக்கு வந்து இங்க அடுத்து என்டிஏ கூட்டணி வர்றதுக்காக ராகுல் காந்தி பாடுபடுவாருன்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.